Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு அப்டேட்டுங்க. கூலி படத்தோடைய ஓவர்சீஸ் டிஸ்ட்ரிபியூட்டர் ஹம்சினி என்டர்டெயின்மெண்ட் அவங்க தான் நார்த் அமெரிக்காலெல்லாம் வாங்கி இந்த படத்தை டேரெக்டாக ரிலீஸ் பண்ணுறாங்க. அவங்க அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, யார் யாரெல்லாம் கூலி படத்தோடைய அந்த ஓவர்சீஸ் பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ஸை ஃபேக்காக வந்து ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கீங்களோ, தேவையில்லாமல் டிஃபேம் பண்ணுறது, தேவையில்லாமல் வசூலை குறைச்சி சொல்கிறது, படம் ஓடலைன்னு சொல்லிட்டு பொய் பரப்புறீங்களோ, அவங்க எல்லார் மேலேயும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக ரொம்ப ஃபேராக பார்த்தீங்கன்னாக்கா அவங்க மேலே வந்து மான நஷ்டம் ஈடு வழக்கு போட போகிறாங்க, லீகல் ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க. அத்தன்டிகேட்டடான நம்பர்ஸ் நீங்கள் ஒழுங்காக சொல்லலைன்னா உங்கள் மேலே ஆக்ஷன் எடுக்கப்படும். கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரிய ஹியூஜ் நம்பர்ஸாக வந்து அவங்க வந்து கிளைம் பண்ண போகிறாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய சிக்கலாக போகுது. யார் யாரெல்லாம் இந்த படத்தை தேவையில்லாமல் படம் ஓடலை, படம் இன்னும் பிரேக் ஈவனே ஆகலை, படம் இன்னும் வசூலே குவிக்கலை, படம் வந்து நஷ்டம், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் வந்து நஷ்டத்தில் இருக்கிறாங்க, படம் அது ஃப்ளாப்பு, யார் யாரெல்லாம் இந்த மாதிரிலாம் பொய் பிரச்சாரம் பண்ணுறீங்களோ அத்தனை பேருக்கும் ஆப்பு சீவிக்கிட்டு இருக்கிறாங்க சன் பிக்சர்ஸு. இது விளையாட்டில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தது, சன் பிக்சர்ஸ் ரொம்ப சீரியஸாக இருக்காங்க. இந்தாட்டி இந்த தேவையில்லாமல் மீண்டும் மீண்டும் இந்த படத்தை வந்து தப்பான ஒரு ப்ரொஜெக்ஷனை கொண்டு போயிட்டு ஃபேக்கான நம்பர்ஸ்லாம் சொல்லிவிட்டு படம் இன்னும் 500 கோடியே தொடலைன்னு இன்னும் பல பேர் இன்னும் சுற்றி இருக்காங்க. அவனுங்க எல்லாருக்கும் ஆப்பு அடுத்து ரெடியாக எனக்கு சும்மா ஒரு ப்ளூடிக் ஐடி வாங்கி வச்சுக்கிட்டு ட்விட்டரில் தான் இஷ்டத்துக்கு காசு வருதுன்னு சொல்லிட்டு ஃபேன்ஸுகளை சண்டையை மூட்டி விட்டுட்டு ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் பொய்யான பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ஸ்லாம் போடுறது, தேவையில்லாமல் இந்த படத்தை பற்றி தப்பு தப்பாக போடுறதெல்லாம் போட்டிருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆப்பு ரெடியாக இருக்குது, ரெடியாக இருங்க. நீங்கள் ஏதாவது தேவையில்லாமல் ஏதாவது மெசேஜ் போட்டிருந்தாலோ தேவையில்லாமல் ஏதாவது போஸ்ட் போட்டிருந்தாலோ உடனே டெலீட் பண்ணிவிடுங்க. இல்லைனா கண்டிப்பாக ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க. அவங்க ஒரு பெரிய பக்கத்துக்கு அறிக்கை விட்டுருக்காங்க, மிஸ்இன்ஃபர்மேஷன் இந்த படத்தை டேமேஜ் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து லீகல் ஆக்ஷன் எடுக்கப்படும். ஸோ அத்தன்டிகேட்டட் நம்பர்ஸ் நீங்கள் சொல்லலை, உனக்கு நம்பர் தெரியலனாக்கா கம்முன்னு விட்டுடுப்பா. அதை விட்டுட்டு நீ ஒரு ஃபிகர் சொல்லிவிட்டு படம் இன்னும் இவ்வளோ தான் ஓடி இருக்குது, இவ்வளோ தான் வரல அப்படின்றதெல்லாம் நீங்களாக தேவையில்லாமல் பண்ணக்கூடாது. அதே போல் இந்த படத்துடைய அந்த ட்ரேட் வட்டாரங்களை பற்றி நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு இது நஷ்டம், அவங்க வந்து சன் பிக்சர்ஸ் கிட்ட வந்து சண்டை போட்டுருக்காங்க, இதெல்லாம் வந்து பழைய கதை. முன்னாடி ரஜினி சார் அரசியலுக்கு வரும்போது இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க. இப்போல்லாம் நீங்கள் அந்த மாதிரிலாம் பண்ணிங்கனாக்கா லீகல் ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்றது ஓப்பனாகவே அவங்க அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 பேர் இருக்கிறாங்க நம்ம தமிழ் சினிமாவை கெடுக்கிறதுக்குன்னே. ஒரு சில இங்கே வந்து அனலிஸ்ட்டு, இங்கே வந்து என்ன சொல்கிறது, ட்ராக்கர்ஸு, ரிவ்யூவர்ஸ்னு இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே இவங்க வந்து ஏதாவது ஒரு வழி பண்ணாதான் தமிழ் சினிமா உருப்படும். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? யார் மேலே முதல்ல இவங்க வந்து ஆக்ஷன் எடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.